ஹலோ, கிராண்ட் மாஸ்டர் மல்லிகா விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ தான் திருநெல்வேலிக்கு போயிட்டு, அதான் அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, திருநெல்வேலி டவுன் எல்லாம் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். இந்த நான் போயிருந்த சமயத்தில் என்னுடைய சின்ன அண்ணாவும் அனுமன்னியும் எனக்கு வாங்கி கொடுத்த புடவை தான் இது. நான் வந்து ஏற்கனவே இந்த வருஷம் எழுபத்தோராவது பிறந்த நாளை வந்து ஸ்டார் பர்த்டேக்கு என்னுடைய தம்பி தார்வாட்லேருந்து வாங்கி கொடுத்த காட்டன் சாரி கட்டி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அது போக நான் ஒரு சாரி வாங்கியிருந்தேன். டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி வாங்கி கட்டியிருந்தேன். இப்போ திருப்பி இன்னும் ஒன்று சாரி வாங்கி கட்டியிருந்தேன். இப்போ நாலாவதாக என்னுடைய சின்ன அண்ணாவும் அண்ணியும், அதாவது அனுமன்னி அண்டு மணி அண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அழகான அருமையான சாரியை எனக்கு வாங்கி கொடுத்துருக்கா. இதை உங்களுக்கு காமிக்க வேண்டாமா? அதுக்கு தான் நீ கட்டணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த நெக்லஸ், மணியால் ஆன அந்த நெக்லஸ் வந்து நான் ராஜஸ்தானில் வாங்கினது. அந்த ராஜஸ்தானில் வாங்கின அந்த நெக்லஸுக்கு மேட்சாக எனக்கு அருமையான சாரீ வாங்கி கொடுத்துருக்காங்க. எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? இதை வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னுடைய சகோதரர்கள்லாம் என் மேலே அவ்வளவு பாசம் வச்சுருக்காங்க. அதை நான் நினச்சி நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த சந்தோஷத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஓகேயா? வணக்கம்.